எடப்பாடியின் பதவிகள் பறிப்பு மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே பொதுச் செயலாளராகவும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இருப்பவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வருவதற்கு யார் யாரை காலி செய்தார், யார் யார் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்க அனைவருக்குமே தெரியும். இன்றுமே அதிமுக அடுத்தடுத்த தேர்தலிலே தோல்வி தோல்வி அப்படிங்கிறத விட தேர்தலுக்கு தேர்தல் வாக்கு சதவீதம் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. இப்ப செங்கோட்டையன் வேற எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அண்ணாமலையை கூட தூக்குவதற்கு தயாராக இருக்கிறது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக. 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது வர வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் தற்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் ஆசைப்பட்டுக் கொண்டு. ஆனால் ஓபிஎஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தாலுமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறார். இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர். ஆனால் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஒரு பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான். இப்போ ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்கள்லாம் உள்ளே வந்தால் அந்த பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு கொடுக்கப்படும்? ஜெயலலிதா அம்மையாருக்கு கொடுக்கப்படும். அதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர விடாமல், ஒன்று சேர்த்து கொள்ளாமல் அதிமுக தன்னிச்சையாக தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் மட்டும் வரக்கூடாது, எனக்கு அந்த பதவி என்பது வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரையும் சுற்றி வளைக்கக்கூடிய வேளையில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக இறங்கி விட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஒரு புறத்திலே செங்கோட்டையன் பிளஸ் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் பூராமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் இருக்கிறாங்க. அடுத்த பொதுச் செயலாளரே செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி மதுரை முழுவதுமே சமீபத்திலே போஸ்டர் என்பது அடிச்சு ஓட்டினாங்க. அது அவங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையனும் ஓபிஎஸும் இணைந்து பாஜகவுடன் உதவியுடன் பார்த்தீங்கன்னா மிக விரைவாகவே எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கி அந்த பதவியை ஜெயலலிதா அம்மையாருக்கு நிரந்தரமாக கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளும் இறங்கியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒத்து வந்தால் அனைவரும் ஒன்றாக இருந்து அதிமுகவை ஜெயிக்க வைக்கக்கூடிய வேலைகளில் இருப்பார்கள். அப்படி இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரல, நான் பொதுச் செயலாளர் தான் இருப்பேன், நீங்கள்லாம் அதிமுக விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் புதிதாக நபர்கள் பூரா, அதாவது பிரிந்து போனவர்களெல்லாம் ஒன்று சேர்வதற்குரிய வேலைப்பாடுகளும் டெல்லி மேலிடம் அதற்குரிய காய்களை நகர்த்தி கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அது ஓபிஎஸ் தரப்புக்கும் ஒரு லாபகரமானதாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி மனம் ஒத்தால், அதாவது ஒத்து வந்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும். இல்லை என்றால் அதிமுக மறுபடியும் 11 தேர்தல்களை தோல்வி, 12வது தேர்தல்களே தோல்வியும் அப்படி நிலைப்பாடு வந்துவிடும். அதோடு கட்சியை கலைப்பதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 2026 சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலிலே தோல்வியை தழுவினால் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு உங்க அனைவருக்குமே தெரியும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.